மற்றவர்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். நீங்கள் அந்த விளையாட்டில் வெற்றி அடையலாம். ஆனால் அந்த மனிதரை நீங்கள் ஒரே அடியாக இழக்க நேரிடும். அந்த மனிதரின் அன்பை பெறுவதில் நீங்கள் வாழ்க்கை முழுக்க தோற்று விடுவீர்கள். கெட்டவனாக இருந்தாலும் அவனிடம் பணம் இருந்து விட்டால் இந்த சமூகம் அவனை கடவுளாக மதித்து போற்றுகிறது. நல்லவனாக இருந்தாலும் அவனிடம் பணம் இல்லை என்றால் அவனை இந்த சமூகம் கல்லாக மிதித்து தூற்றுகிறது. மற்றவர்கள் மதிப்பார்கள் என்பதற்காக அல்ல, வாழ்க்கையில் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளவும் பணத்தை சம்பாதிக்கத்தான் வேண்டும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் புதியதாக யாரிடம் பழகுவதற்கு முன்பும் நன்றாக யோசித்து முடிவெடுங்கள். யோசிக்காமல் நாம் செய்யும் சில செயல்கள் ஒரு நாள் நம்மை நன்றாக யோசித்து வைத்துவிடும். இதை ஏன் செய்தோம் என்று. உடம்பில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் அடிதடம் நடக்கும். நாக்கில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் கழகம் பிறக்கும். மூளையில் பலம் இருப்பவன் மௌனமாக இருந்தால் விவரம் இருக்கும். யார் ஒருவரையும் அற்பமாக நினைத்து விடாதீர்கள். சொல்லப்படாத பதில்கள், வெளிப்படுத்தாத கோபங்கள், சிந்திய கண்ணீர் துளிகள், போலியான சிரிப்புகள், எடுக்கப்படாத முடிவுகள், கட்டுப்படுத்தப்படாத ரணங்கள், இவைகளை உங்களுக்குள் வைத்துக் கொண்டுதான் இன்னமும் சில உறவுகள் கம்பீரமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. கண்ணாடிக்கு மனிதர்களுடைய முகத்தை மட்டுமே காட்ட தெரியும். ஆனால் பணத்திற்கு மனிதர்களுடைய மனதையே காட்ட தெரியும். பணத்திற்காக மனம் மாறும் ஒரு சில மனிதர்களிடம் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருங்கள். ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயல்களில் மிகவும் முக்கியமானது எதுவென்றால் தன்னுடைய தனிமையில் தனக்கு தானே உண்மையாக இருப்பதுதான். மற்றவர்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்காவிட்டாலும் பரவாயில்லை, உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்கள். இறக்கப் போகிறோம் என்று தெரிந்து கொண்டே தீக்குச்சி எரிகிறது. உண்மையில் தீக்குச்சிக்கு அது இறப்பு அல்ல, அது மறையும் தருவாயிலும் மற்றொன்றுக்கு ஒளியை கொடுத்து விட்டுதான் செல்கிறது. இறப்பு என்பது பெரிய இழப்பு அல்ல, இருக்கும் வரை நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பதுதான் சிறப்பு. சிலர் வளைந்து கொடுக்கிறார்கள் என்பதற்காக ஒரே அடியாக அவர்களை வளைத்து ஒழித்து விடலாம் என்று முயற்சிக்காதீர்கள். அவர்கள் நிமிர்ந்து நின்றால் சேதாரம் உங்களுக்குத்தான். உன்னை யார் துன்புறுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அவர்களை கடவுளைப் போல நேசி. அப்பொழுது உன் வாழ்வு சரியான பாதையில் திருத்தப்படும். யாரையும் பதிலுக்கு பதில் காயப்படுத்துவதாலும் அவமானப்படுத்துவதாலும் யார் ஒருவருக்கும் எந்த பயனும் இல்லை. வாழ்வில் ஆயிரம் கவலைகள் வந்தாலும் அதை சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கை கொண்டவரின் மனம் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் தான் காணப்படும். நீங்களும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கவே முயற்சி செய்யுங்கள். உன் எண்ணங்கள் எப்பொழுதும் உயர்வானதாக இருந்தால் உன் வாழ்வில் உள்ள வழிகள் உனக்கு மறந்து போகும். எண்ணங்கள் உயர உயரத்தான் உன் வாழ்க்கைக்கான நல்வழிகள் பிறக்கும். நம்மை பற்றிய அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா மற்றவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசித்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பிறப்பில் தொடங்கி இறுதி மூச்சை நிறுத்துவதற்கு முன்பே இடையில் பல முறை இறந்துதான் போகின்றான் மனிதன். பல மனிதர்களால், சில மாற்றங்களால், பல ஏமாற்றங்களால் மனிதனுக்கு மறதி கூட கொஞ்சம் தேவைதான். கசப்பான நினைவுகளையும் அதை தந்த சில மனிதர்களையும் மறந்து வாழ்வை கடந்து செல்ல உடைந்த மனதை மீண்டும் செதுக்க பல மணி நேரம் தேவைப்படும். ஆனால் ஒரு மனதை உடைக்க ஒரு வினாடி கூட அதிகமே. வாழும் வரை எவர் மனதையும் புண்படுத்தாமல் வாழ்வோம். நம் மகிழ்ச்சியை மற்றவர்களிடம் கொடுத்துவிட்டு நிம்மதியற்ற வாழ்வை நமக்கு நாமே தான் உருவாக்கி கொள்கின்றோம். எதை இழந்தாலும் சில உறவுகளிடம் உங்கள் மகிழ்ச்சியை மட்டும் இழந்து விடாதீர்கள். கடவுள் நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைந்தவர்கள் தான் சாதாரண மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் நிலைக்கு உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் இறந்த பிறகும் இன்னும் எல்லோர் இதயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லை என்றால் ஆயிரம் காரணங்கள். இதுவே பெரும்பாலான மனிதர்களின் இயல்பு. கொடுக்கவோ பெறவோ அது பொருள் இல்லை, சொல்லவோ கேட்கவோ அது வார்த்தையும் இல்லை, வேண்டாம் என மறுக்கவும் அது வரமும் இல்லை, ஈடுகட்டவும் இழக்கவும் அது செல்வமும் இல்லை. எது நடந்தாலும் ஆழமான புரிதலோடு கூடவே இருப்பதுதான் உண்மையான அன்பு. மற்றவர்கள் உங்களை நல்லவன் என்று நினைக்க வேண்டும் என்பதற்காக எந்த செயலையும் செய்யாதீர்கள். அவர்கள் உங்களை எப்பொழுதும் கெட்டவனாகவே நினைத்துக் கொள்ளட்டும். அவர்கள் கொடுக்கும் நல்லவன் என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ள நீங்கள் நிறைய நடிக்கவும் இழக்கவும் வேண்டியிருக்கும். நீங்கள் எப்பொழுதும் நீங்களாகவே இருங்கள். யார் உங்களுக்கு தீமை செய்தாலும் நீங்கள் அவர்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யுங்கள். யார் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை மட்டுமே சொல்லுங்கள். அவரவர்களுக்கு தேவையான வாழ்க்கை பாடங்கள் நிச்சயம் அவரவர்களுக்கு கிடைத்தே தீரும். நாம் நேர்மையாய் வாழ்வதில் என்றும் நமக்கு எந்த தோல்வியும் இல்லை. மனசாட்சி உங்களை உறுத்தினால் கொஞ்சம் சுதாரித்துக் கொள்ளுங்கள். மனசாட்சி ஒரு தடவை உறுத்தினால் அது எச்சரிக்கை, மறுபடியும் உறுத்தினால் அது தண்டனை. சில ஏமாற்றுக்கார மனிதர்களுக்கு மத்தியில் நாம் எப்படி இருக்கின்றோம், என்ன செய்கின்றோம் என நன்மையும் ரகசியமாய் பின்தொடர்ந்து நாம் நலம் தேடும் சில நல்ல மனிதர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். தினம் தினம் பேசுவதை விட எப்போதாவது பேசுவதுதான் நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் மதிக்கப்படுகின்றன. ஒருவரை சலித்துக் கொள்ளும் அளவிற்கு தூக்கி பேசுவதும் தவறு. வலிக்கும் வரை அவரை தாக்கி பேசுவதும் தவறு. உங்கள் வார்த்தைகளால் யாரையும் வதைத்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எல்லா தத்துவங்களையும் இளமையிலேயே வாசிப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைத்து விடுகிறது தான். ஆனால் அதை பின்பற்றுவதற்காகத்தான் முதுமை வரை போராட வேண்டியிருக்கிறது. சிலர் நாம் பேசுவதையெல்லாம் தவறாகவே புரிந்து கொண்டு நம் மீது கோபித்துக் கொள்கிறார்களே என பயந்து ஒவ்வொரு வார்த்தையும் தேர்ந்தெடுத்து பேசுவதற்கு பேசாமல் அமைதியாக இருப்பதே மேலானது. அன்புக்கு எல்லையே இல்லை என்று நினைத்து யாரிடமும் நீ அதிக அக்கறை எடுத்து பழகிவிடாதே. பிறகு அதற்கு மேல் உனக்கு உரிமை இல்லை என்பதை அவர்கள் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி உங்களுக்கு காட்டி விடுவார்கள். யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் அனைத்தும் பலமுறை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும். வாழ்வதற்கு மிக குறைவாகவே செலவு தேவைப்படுகிறது. ஆனால் அடுத்தவர்களைப் போல வாழ நினைப்பதற்கு தான் செலவு அதிகம். இருந்தால் மட்டும் புன்னகைப்பது வாழ்க்கை அல்ல, இல்லாத பொழுதும் புன்னகை செய்திருப்பதுதான் வாழ்க்கை. இல்லை என்பதற்கு ஒருவனுக்கு நீ மரியாதை கொடுக்காமல் இருக்காதே. மாற்றங்கள் இல்லாமல் முன்னேற்றம் என்பது சாத்தியமற்றது. ஆனால் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் வேறு எதையுமே மாற்ற முடியாது. கோபத்தில் மௌனமாயிருக்கும் யாருமே தங்கள் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை. துணியாதவரை வாழ்க்கை மட்டுமல்ல, சில கல் கூட பயம் காட்டிக்கொண்டேதான் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. இது நிரந்தரம் இல்லாத உலகம்தான். ஆனால் சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே நிஜம். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றியே உனக்கு அடிமையாகும். பணிவுக்கு நீ அடிமை என்றால் உனக்கு புகழே அடிமையாகும். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது மிகவும் அழகானது. அவரவருக்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவதுதான் மனிதனின் இயல்பு. பிறரின் கருத்துகளுக்கு கவனம் செலுத்தி உங்களது வெற்றி பாதையை இழந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட கடுமையான விதியை கூட மதி இருந்தால் வெல்ல முடியும். ஆனால் அதற்கு நாம் எதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கப்பட்ட இடங்களில்தான் நீ நிமிர்ந்து நிற்கும்படி வாழ வேண்டும். ஆனால் உன்னை புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை விமர்சிக்கும் இடங்களில் மௌனமாய் இருக்க வேண்டும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாய் பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் கொண்ட மனிதர்களுக்கு உரியதுதான் மறந்து விடாதீர்கள். கண்ணீரை துடைக்கும் கரங்களை விட அதை புன்னகையில் எவ்வாறு மறைக்கலாம் என்று கற்றுக் கொடுக்கும் உறவுகள் வரம். சிலர் உங்களை சர்வ சாதாரணமாக உதாசீனம் செய்வதற்கு காரணம் நீங்கள் மிகவும் பிரகாசிக்க போகிறீர்கள் என்பது மட்டும்தான். மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு நானாக மாறும், வெற்றியும் கிடைக்கும். பேசிக்கொண்டே இருப்பதினால் நமது பலவீனமும், மௌனமாக இருப்பதினால் மற்றவர்களின் பலவீனமும் நமக்கு தெரியும். எப்பொழுதும் சிறந்தது மௌனம்தான். பாதை எப்படி இருக்கிறது என்று பார்க்காதீர்கள், போகும் பாதை சரியா என்று மட்டும் பாருங்கள். செல்ல வேண்டிய இடத்தை அடைந்து விடலாம். நூறு நண்பர்களை தேடுவதை விட நூறு ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும் ஒரே ஒரு நண்பனை மட்டும் தேடு. உன்னை உச்சக்கட்டத்தில் வைக்கும் அந்த நட்பு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முட்கள் இல்லாத கடிகாரத்தை போன்றது. அது நின்றாலும் சரி ஓடினாலும் சரி பயனே இல்லை. ஒருபோதும் எதையும் அவமானமாக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தில் நியாயம் மட்டும்தான். நீ தேவை உள்ளவரைதான் தேடப்படுவாய். உன்னுடைய தேவை முடிந்த பின்பு தூக்கி எறியப்படுவாய். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது என்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் தனது உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் அவனது உறவுகள் அவனை மறந்து விடுகின்றன. இதுதான் இன்றைய உலகம். பணம் மட்டும் நிம்மதியை கொடுத்து விடாது. நிம்மதியை கொடுக்கும் சக்தி மனம் ஒன்றுக்கு உண்டு. அதுவும் உன்னுடைய மனதினால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பையும் மரியாதையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் தான் இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பவன் ஆகின்றான். இருளை வெறுக்காமல் நேசிக்க பழகினால் மட்டும்தான் விடியல் கண்களுக்கு தெரியும். தோல்வியை நேசிக்க தெரிந்தால்தான் வெற்றியை உணர முடியும். உண்மையான உழைப்பை நேசிக்க தெரிந்தால்தான் உயர்வு வரும். உன்னையே நீ நேசிக்க தவறினால் உலகமே உனக்கு புரியாமல் போய்விடும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமையை யாரும் பறிக்க முடியாது. நீ வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்தவும் முடியாது. உன் உரிமையை இழந்து அடிமையாய் இருக்கின்றாய் என்றால் அதற்கான முழு பொறுப்பும் ஏற்க வேண்டியது நீ மட்டும்தான். கோபம் வரும் பொழுது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும் பொழுது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும் பொழுது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும் பொழுது மனதை மூடிக்கொள். மற்ற அனைத்து குணங்களையும் விட மிகவும் முக்கியமானது துணிவு. ஏனென்றால் துணிவு இல்லாமல் மற்ற எந்த குணங்களையும் தொடர்ந்து பின்பற்ற இயலாது. புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்த அதை தன்னை சுற்றியிருக்கும் இருளை கண்டு அஞ்சாது. ஒதுக்கப்படவில்லை என்று உணர்ந்த மனம் எப்பொழுதுமே தோல்விக்கு அஞ்சாது. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவன் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுடையவன் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். நீ இருக்க வேண்டிய இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் நடத்தைகளால் தேர்ந்தெடு. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் மற்றொன்று பின்னால் இருக்கும். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கௌரவப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிமிடம் நிலைமை மாறும் என்று. நீ இழந்த அனைத்தையும் ஒரு நாள் உன் காலடி தேடி வந்து நிச்சயம் வந்தடையும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் போதும். வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்பவனை விட கூச்சப்படாமல் கை நீட்டி கேட்பவனுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. நன்றாக யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களை விட தவறவிட்ட சந்தோஷங்களை அதிகமாக இருக்கும். பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள். இனி ஒரு முறையும் பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழுங்கள். உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைத்து உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. ஆனால் அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. குறையில்லாதவன் மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. அனுபவத்தினால் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை வெற்றிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. எடுத்த செயலை முடிக்காமல் கைவிடும் போது வெற்றிக்கு எவ்வளவு அருகில் இருக்கின்றோம் என்று பலருக்கு தெரிவதே இல்லை. அதனால் தான் தோல்வியை தழுவுகின்றன. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதுபோல நீங்கள் அனுமதிக்காதவரை உங்களை சுற்றி வரும் எந்த வார்த்தைகளாலும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஒருவருடன் நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட அவர் என்ன அர்த்தத்தில் பேசுகிறார்கள் என்பதை விட அவர்கள் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். நாம் இப்பொழுது இருக்கும் நிலைமைக்கு நாமே பொறுப்பாளிகள். நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படி நம்மை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் நம்மிடமே இருக்கிறது. உங்கள் மீது வெளிச்சம் விழ விழ உங்கள் நிழலும் அதிக கருப்பாய்த்தான் தோன்றும். விமர்சனங்களும் அது போலத்தான். உண்மை எப்பொழுதுமே சுடாது, ஆனால் வெளிப்படும் தப்பு சுட்டுவிடும். நீங்கள் உங்களைப் போல இருங்கள், மற்றவர்களைப் போல இருக்க மற்றவர்கள் இருக்கின்றார்கள். பொருட்களை பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசுவதைப் போல மனிதர்களை தூக்கி வீசாதீர்கள். மனிதர்களுக்கு மனதுடன் கூடிய உயிரும் இருக்கிறது.
எல்லோருக்குள்ளேயும் ஒரு சிறு குழந்தை இருக்கிறது. நமக்கு அன்பானவர்கள் சிரித்தபடி கைகளை விரித்தால் அது அவர்களிடம் ஓடி வந்து தாவிக்கொள்ளும். வாழ்க்கையில் நம்மோடு இருக்கும் எல்லா உறவுகளும் எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பது இல்லை. நம்மோடு இருக்கும் எல்லா உறவுகளுமே சில நேரங்களில் சில மாற்றத்தை அடைகிறார்கள். மகனின் மாற்றத்தை திருமணத்திற்கு பின் உணரலாம். மகளின் மாற்றத்தை வாலிப வயதில் உணரலாம். கணவனின் மாற்றத்தை மனைவி நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது உணரலாம். மனைவியின் மாற்றத்தை கணவனின் வறுமையில் உணரலாம். நண்பனின் மாற்றத்தை நம்முடைய துன்ப காலத்தில் உணரலாம். சகோதரனின் மாற்றத்தை சண்டையில் உணரலாம். சகோதரியின் மாற்றத்தை சொத்து பிரிக்கும் போது உணரலாம். பிள்ளைகளின் மாற்றத்தை நமது முதுமை காலங்களில் உணரலாம். பிறப்பது ஓரிடம், வளர்வது ஓரிடம், படிப்பது ஓரிடம், வேலைக்கு சென்று சம்பாதிப்பது ஓரிடம், வாழ்க்கை துணை அமைவது ஓரிடம், ஒன்றாக சேர்ந்து வாழ்வது ஓரிடம், கடைசி கால வாழ்க்கையில் நோயால் பிடிபட்டு இறுதியாக மரிக்கப் போவது ஓரிடம். இந்த வாழ்க்கை பயணத்தில் எதையும் நாம் தீர்மானிக்க முடியாது. இருக்கும் வரை மற்றவர்களுக்கு அன்பையும் அரவணைப்பையும் கொடுத்துவிட்டு செல்வோம். உங்களை கண்டு கொள்ளாதவர்களிடம் கண்ணீர் விடுவதிலும், உங்களுக்கு செவி சாய்க்காதவர்களிடம் கத்தி கதறுவதிலும், உங்களை விட்டு விலகி செல்பவர்களிடம் விளக்கம் கேட்பதிலும், உங்களை அளவறுத்தவர்களிடமே நீங்கள் ஆறுதல் தேடும், உங்கள் அன்பு அலட்சியம் செய்பவர்களிடமே அன்பு செலுத்துவதிலும், உங்களை உதறி தள்ளிவிட்டு போனவர்களையே நீங்கள் உயிராக நினைப்பதிலும் எந்த பயனும் இல்லை. எதுவாக இருந்தாலும் மிகுந்த கவனத்துடன் தேவைக்கேற்ப தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் இன்று தேவை என்று சேர்த்து கொண்ட எல்லாம் நாளை தேவையற்றதாக மாறிவிடக்கூடும். மற்றவர்கள் வருத்தப்படும் அளவிற்கு நாம் நடந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் தான் பல சூழ்நிலைகளில் மற்றவர்களால் வருத்தப்படும் நிலைக்கு தள்ளப்படுகின்றன. வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. இதில் வேண்டியவர்கள், வேண்டாதவர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என்று யாரும் இல்லை. உன் வாழ்க்கையில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் நீ இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடங்கள் மிச்சம் இருக்கிறது என்பதே காரணம். நம்பவே கூடாதவர்களை எல்லாம் நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து விடுகின்றன சிலர். சிலர் நம்ப வேண்டிய நல்லவர்களை எல்லாம் சந்தேகப்பட்டு இழந்து விடுகிறார்கள். சிலர் யாரையும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாதுதான், ஆனால் புரிந்து கொண்டால்தான் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் பிறக்கும். ஒருவன் பணக்காரன் என்ற காரணத்திற்காக மட்டும் அவனை வணங்குவது பச்சோந்திகளின் செயல். நல்ல குணம் படைத்தவன் என்ற காரணத்திற்காக ஒருவனை வணங்குவதுதான் நல்ல மனம் படைத்தவனின் செயல். ஒருவர் உங்கள் மீது காட்டும் அன்பை உதாசீனம் செய்து விடாதீர்கள். பல வழிகளிலும் வேதனைகளுக்கும் நடுவே கூட அவர்கள் உங்களை நேசிக்கலாம். அதை புரிந்து கொள்ளாமல் நீங்களும் அவர்களின் வலிகளையும் வேதனைகளையும் இன்னும் அதிகப்படுத்தி விடாதீர்கள்.
எல்லோருக்கும் பலவீனம் என்ற ஏதேனும் ஒன்றும் இருக்கும். சில தீய எண்ணம் படைத்தவர்கள் மற்றவர்களின் பலவீனங்களை பயன்படுத்தி கொண்டு அவர்களின் வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பலவீனத்தால் அவர்களின் வாழ்க்கையிலும் வேறு ஒருவர் விளையாடத்தான் போகிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கவே மறந்து விடுகிறார்கள். ஒரே ஒரு ஏமாற்றுக்காரன் உங்களுக்கு நண்பனாகவோ உறவாகவோ இருந்தால் உங்களின் எதிரியை விட அவன்தான் மிகவும் மோசமானவன். அதனால் யாரையும் முழுமையாக நம்பி விடாதீர்கள். பிறகு முழுவதுமாக மோசம் போய்விடுவீர்கள். நச்சு பாம்பை கூட நம்பலாம், ஆனால் சிரித்து சிரித்து நடித்து நம்மை அவர்களின் சுய தேவைகளுக்கு பயன்படுத்திவிட்டு நம்முடைய உணர்வுகளையும் நம்மையும் அழிக்க நினைக்கும் மனிதர்களை ஒருபோதும் நம்பாதே. அவர்கள் நம்மையே நம் கையால் அழித்து விடுவார்கள். வாழ்க்கையில் பல போராட்டங்களையும் பல துரோகங்களையும் பார்த்துவிட்ட பிறகுதான் இந்த ஜென்மம்தான் கடைசி ஜென்மமாக இருக்க வேண்டும் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இங்கு அதிகம். மனிதன் மனித நேயத்தோடு வாழ்வதற்கு பிறரின் வலியை புரிந்து கொண்டாலே போதும். அப்போதுதான் மனித நிலைக்கும். ஏழைக்கு முன்னால் நின்று கொண்டு உன்னிடம் இருக்கும் செல்வத்தை பற்றி பேசாதே. நோயாளிக்கு முன் நின்று கொண்டு உன் ஆரோக்கியத்தை பற்றி பேசாதே. பலவீனமானவர்களுக்கு முன்னால் நின்று கொண்டு உன் பலத்தை பற்றி பேசாதே. மகிழ்ச்சியை இழந்தவனுக்கு முன்னால் நின்று கொண்டு உனது சந்தோஷத்தை பற்றி பேசாதே. கைதிக்கு முன் நின்று கொண்டு உன் சுதந்திரத்தை பற்றி பேசாதே. கடந்து போனதை நினைத்து இடிந்து போய்விடுது. நம் அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, நம்மோடு இருக்கும் அனைவரையும் திருப்திப்படுத்த நினைக்கும் நம் நிம்மதியை இழந்து தவிப்பது, இவை மூன்றும் தான் வாழ்வின் தேவையே. கடந்து போனதை நினைத்து இடிந்து போய்விடுவது, நம்மை அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, நம்மோடு இருக்கும் அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழந்து தவிப்பது, இவை மூன்றும் தான் வாழ்வின் தேவையே இல்லாத செயல்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தவறு நம்மிடம் இருந்தால் நம்மை விட மிகப்பெரிய வழக்கறிஞர் யாரும் இல்லை. தவறு அடுத்தவர்களிடம் இருந்தால் நம்மை விட பெரிய நீதிபதி வேறு யாரும் இல்லை. எந்த உறவையும் தொலைத்துவிட வேண்டும் என்று விரும்பாதீர்கள். உங்களை தொலைத்துவிட்டு பிரிந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை நீங்கள் தடுக்கவும் நினைக்காதீர்கள்.